வணக்கம். இந்த பதிவில் சிவபெருமானுக்கு பூஜை செய்ய உகந்த மலர்களும் அதன் பயன்களும் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானின் ஆசையை பெற சிவன் கோயில்களுக்கு செல்லும் வழக்கம் இருக்குது. சிலர் மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்து வழிபடுவாங்க. அந்த வழிபாடுகளில் ஒன்று தான் மலர்களால் வழிபடும் முறை. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் விருப்பமான பூக்கள் உண்டு. அந்த பூக்களால் வழிபடும் போது அவர்கள் மனம் குளிர்ந்து நமக்கு அருள் பாவிப்பார்கள். அந்த வகையில் சிவபெருமானுக்கு உகந்த வழிபாடுகளை தெரிந்து கொள்வோம். வில்வ இலை வழிபாடு. வில்வ இலை இல்லாமல் சிவ வழிபாடு முழுமை பெறாது. புராணங்களின்படி லக்ஷ்மி தேவியின் வலது திருக்கரத்தில் இருந்துதான் இந்த வில்வ மரம் உருவாக்கப்பட்டது என கூறப்படுகிறது. சிவ வழிபாட்டில் வில்வ இலைகளை வைத்து பூஜித்தால் எல்லா பாக்கியம் நமக்கு கிடைக்கும். தும்பை பூ வழிபாடு. சிவபெருமானை பிரார்த்தனை செய்ய தும்பை பூவை வைத்து வழிபடுவதால் நம்முடைய பாவங்கள் நீங்கும். எருக்கம் பூ வழிபாடு. முன் ஜென்மம் பாவங்களிலிருந்து விடுபட நினைப்பவர்கள் சிவபெருமானுக்கு எருக்கம் மலர் கொண்டு வழிபாடு செய்யலாம். அதனுடன் உடல் மனம் ஆகிய இரண்டாலும் செய்த பாவங்களும் இந்த பூவினால் சிவபெருமானை வழிபடும் போது மன்னிக்கப்படும் என்பது ஐதீகமாகும். தாமரை பூ வழிபாடு. சிவனின் அருளால் செல்வத்தை பெற நினைப்பவர்கள் தாமரை பூ வைத்து வழிபட வேண்டும். வெள்ளை, இளஞ்சிவப்பு, நீலம் போன்ற தாமரை மலர்கள் இருந்தாலும் சிவனை வழிபட நீல தாமரை தான் ஏற்றது. அரளிப்பூ வழிபாடு. நினைத்த காரியம் நிறைவேற சிவபெருமானுக்கு அரளிப்பூவை வைத்து வழிபடலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த பூவினால் வழிபாடு செய்யலாம். வெள்ளை அலரி மலரை சிவனுக்கு வைத்து வழிபட்டால் மனதுக்கு விருப்பமான மனைவி அமைவார்கள் என்பது நம்பிக்கை. உத்தமம் மலர் வழிபாடு. மகா சிவராத்திரி தினத்தில் சிவலிங்கத்திற்கு உத்தம மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்தால் விஷ ஜந்துக்களின் ஆபத்து விலகும், கண் தொடர்பான நோய்கள் மறையும். சிவனின் அருள் பெற இந்த மலர்கள் வைத்து வழிபடலாம். சிவபெருமானை மனமுருகி நினைத்து ரோஜா மலர்களை கொண்டு வழிபட்டால் 10 ஆண்டுகள் செய்த யாகத்திற்கு சமம் என புராணம் தெரிவிக்கிறது. வெறும் 8 ரோஜா மலர்களால் சிவபெருமானை வழிபடும் நபர்கள் கூட கைலாச பதவியை பெறுவார்களாம். மகா சிவராத்திரி அன்று சிவ வழிபாட்டிற்கு இந்த தனி பலன்களும் மகத்துவமும் கிடைக்கும். ஒவ்வொரு மாதத்திலும் சிவனுக்கு பிடித்த மலர்கள் சூடி வழிபாடு செய்வது நல்ல மாற்றங்களை கிடைக்க செய்யும். வைகாசியில் புன்னையும் ஆனியில் வெள்ளெருக்கும் வைத்து சிவனுக்கு அர்ச்சித்து வழிபட்டால் உங்களுக்கு இருக்கும் கெட்ட எதிர்ப்புகள் விலகும். ஆடியில் அலரி சார்த்தி சிவனை வேண்டிக் கொண்டால் சிறப்பாகும். ஆவணியில் செண்பக மலர்களால் வழிபாடு செய்தால் கடன் தொல்லை நீங்கும். புரட்டாசியில் கொன்றை மலர்களும் ஐப்பசியில் தும்பை பூக்களும் கொண்டு வழிபடலாம். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் காணும். கார்த்திகையில் கத்திரி பூவும் மார்கழியில் பட்டி என்னும் பூவும் சிவ வழிபாட்டுக்கு ஏற்றது. தையில் தாமரை மலர்கள் பூஜைக்கு ஏற்றது. அதை வைத்து அலங்கரிப்பதாலும் பிரார்த்தனை செய்து கொள்வதாலும் சிவனிடம் இருந்து மிகுந்த பலன்களை பெற முடியும்.
இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.